வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். திருச்சிக்கு அருகில் உள்ள திருக்கற்குடி என்னும் உய்யக்கொண்டான் மலை முன்பு ராஜகம்பீர வளநாட்டு மலை என்று அழைக்கப்பட்டது. இங்குள்ள முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் ஒரு திருப்புகழ் பாடல் பாடியுள்ளார். ஈச நண்பான புருஷார்த்த தெரிசனை தா எனும் கேள்வி நெறி கீர்த்தி மருவிய ராசகெம்பீர வளநாட்டு மலைவளர் தம்பிரானே. ஈசா என்று போற்றி புகழும் அன்பான பக்தர்களுக்கு நால்வகை புருஷார்த்தங்களின் விளக்கக் காட்சியை தந்து அருளுக என்று போற்றும் ராஜகெம்பீர வளநாட்டு மலை திருப்புகழ். மாகசஞ் சாரமுகில் தோற்ற குழல்கொடு போக இந்திராதிசிலை தோற்ற நுதல்கொடு மானவண் டேறுகணை தோற்ற விழிகொடு கண்டுபோல மாலர்கொண் டாடுகனி தோற்ற இதழ்கொடு சோலை சென்றூதுகுயில் தோற்ற இசைகொடு வார்பொரும் பாரமலை தோற்ற முலைகொடு மன்றுளாடி சீகரம் பேணுதுடி தோற்ற இடைகொடு போகபண் டாரபணி தோற்ற அரைகொடு தேனுகுஞ் சீர்கதலி தோற்ற தொடைகொடு வந்து காசு தேடுகின்றாரொடுமை தூர்த்த என உற வாடுகின்றேனை மல நீக்கி ஒளிதரு சீவனொன்றான பரமார்த்த தரிசனை வந்து தாராய். வாடுகின்றேனை மல நீக்கி ஒளிதரு சீவனொன்றான பரமார்த்த தரிசனை வந்து தாராய். வேகமுண்டாகி உமை சாற்றுமளவினில் மாமகங் கூறுமது தீர்க்க வடிவுடை வீரனென்பானொரு பராக்கிரமனெனவர அன்று சோமன் மேனியுந் தேயகதிர் தோற்று எயிறுக ஆணுகுந் தீகையற சேட்ட விதிதலை வீழநன் பாரதியு மூக்கு நழுவிட வந்தமாயன். ஏக நின்றாகி அமர் தோற்றுவதரிட வேக உங்காரமொடு ஆர்க்க அலகைகள் ஏறி வென்றாடுகள நீக்கி முனிவரர் வந்து சேயன். ஈசனன்பான புருஷார்த்த தரிசனை தாயெனுங் கேள்வி நெறி கீர்த்தி மருவிய ராசகெம்பீரவளநாட்டு மலைவளர் தம்பிரானே. ஏக நின்றாகி அமர் தோற்றுவதரிட வேகவுங்காரமொடு ஆர்க்க அலகைகள் ஏறி வென்றாடுகள நீக்கி முனிவரர் வந்து சேயன்.
ஈசனன்பான புருஷார்த்த தெரிசனை தாணுமெங் கேள்வி நெறி கீர்த்தி மருவிய ராசகம்பீரவளநாட்டு மலைவளர் தம்பிரானே. ஈசனன்பான புருஷார்த்த தெரிசனை தாவெனுங் கேள்வி நெறி கீர்த்தி மருவிய ராசகம்பீரவளநாட்டு மலைவளர் தம்பிரானே. ராசகம்பீரவளநாட்டு மலைவளர் தம்பிரானே. தம்பிரானே.